அண்ணாமலை ஊர் ஊரா சொன்ன விஷயத்தை பிரதமர் முன் முதல்வரே கொட்டி தீர்த்த தரமான சம்பவம். ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். தமிழ்நாட்டிற்கு என்ன செய்துள்ளது மத்திய அரசு என வார்த்தைக்கு வார்த்தை கேள்வி கேட்டு வருகிறது திமுக. ஆனால் பிரதமர் கலந்து கொண்ட இன்றைய நிகழ்வில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசின் திட்டங்களை வாய்விட்டு ஒவ்வொன்றாக சொல்ல, ஓஹோ இதெல்லாம் மத்திய அரசு திட்டம்தான் என மக்களை சென்றடைந்துள்ளது. என்மண் என் மக்கள் யாத்திரை மூலம் ஒவ்வொரு தொகுதியாக மக்களை நேரில் சென்று பார்த்து அந்த ஊரில் இருக்கும் பிரச்சனைகளையும் அந்த ஊர் எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் என அனைவரையும் வெளுத்து வாங்கி வரும் அண்ணாமலை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் செய்த ஒன்பது ஆண்டு கால சாதனை என்னென்ன, திட்டங்கள் என்ன, மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்களை மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறது என்றெல்லாம் தொடர்ந்து மக்கள் முன் பேசி வந்தார். திருச்சியில் பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மேடையில் இருக்கும்போது அவர் முன்னே மத்திய அரசின் ஒவ்வொரு திட்டத்தையும் லிஸ்ட் போட்டு பேசிவிட்டார். அதாவது திருச்சி உட்பட மதுரை, கோவை, வேலூரில் உள்ள விமான முனைய விரிவாக்க பணிக்கு மூவாயிரத்து நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரத்து முன்னூற்று இரண்டு புள்ளி நான்கு நான்கு ஏக்கர் அரசு பட்டா நிலங்களை இந்திய விமான நிலையத்திற்கு வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருது என சொல்லும் போதே திருச்சி விமான நிலைய முனையம் போன்றே மற்ற மாவட்டங்களிலும் மத்திய அரசு செயற்படுத்தும் என்பதை உறுதி செய்துள்ளார். மேலும் தென் தமிழகத்தில் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் ஆன்மீக பயணமாக வந்து செல்கிறார்கள். வெளிநாட்டில் இருந்தும் அதிகப்படியான மக்கள் ஆன்மீக பயணமாக தமிழகம் வருகின்றனர். அவர்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக அறிவிக்கணும் என்றும்,
திருச்சிராப்பள்ளியின் பன்னாட்டு விமான நிலையத்தில் ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கும் புதிய முனையத்தை மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் திறந்து வச்சு சிறப்பித்திருக்கிறார். tiruchirapalli பன்னாட்டு விமான நிலையம் தமிழ்நாட்டோட ரெண்டாவது பெரிய பன்னாட்டு விமான நிலையம். இதை மேலும் தமிழ்நாடு அரசு முன்னூற்றி பதினெட்டு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐந்து ஏழு ஏக்கர் நில எடுப்பு செய்து இந்திய விமான ஆணையத்துக்கு வழங்க நடவடிக்கை எடுத்து வருது. மேலும் திருச்சி உட்பட சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, வேலூர், தூத்துக்குடி விமான நிலையங்களை விரிவாக்கம் மற்றும் நவீனமயமாக்க மூணாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு புள்ளி நாலு நாலு ஏக்கர் அரசு மற்றும் பட்டா நிலங்களை இந்திய விமான நிலைய ஆணையத்துக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இந்த விரிவாக்க பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும்.
கல்வி, மருத்துவம் துறையில் தேவையான உரிமைகளை செய்ய வேண்டும் என கேட்கும் போதே கல்வி என எடுத்துக்கொண்டால் நவோதயா பள்ளி கொண்டு வர மத்திய அரசு விருப்பம் தெரிவிக்கிறது. ஆனால் மாநில அரசு உடன்பாடு கேள்விக்குறியா இருக்கு. அடுத்து புதிய கல்விக் கொள்கை கொண்டு வருவதில் மத்திய அரசு ஆர்வம் காட்டுகிறது. ஆனால் மாநில அரசின் உடன்பாடு என்னமோ கேள்விக்குறிதான். அடுத்ததாக மருத்துவம் என எடுத்துக்கொள்ளும் போது மதுரையில் எய்ம்ஸ் விரைவில் கட்டப்பட உள்ளது. இப்படி ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பல்வேறு திட்டங்களை இன்று முதல்வரே பிரதமர் மோடியின் முன் மேடையில் பேசியது ஒட்டுமொத்த மக்களும் கூர்ந்து கவனித்து வருகிறார்கள். மேலும் எந்த திட்டம் யார் கொண்டு வந்துள்ளது என்பது கூட தெரியாமல் இருந்த காலம் சென்று இப்போது மத்திய அரசு மக்களுக்கு என்ன செய்கிறது, என்ன செய்ய துடிக்கிறது, மக்களுக்கு மாநில அரசு செய்வது என்ன என தெளிவாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு சிந்திக்க தொடங்கியிருக்காங்க.
தென் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கு இந்தியாவோட பல்வேறு பகுதியிலிருந்தும் மக்கள் ஆன்மீக பயணமாக வராங்க. பல நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகளும் வந்து போகிறாங்க. அவங்க எளிதாக வந்து போகிறதுக்கு ஏதுவாக மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக அறிவிக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே வச்ச கோரிக்கையை மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் கனிவோடு பரிசீலிக்க வேண்டுகிறேன்.